ஒரு நகரத்தில் ராமன் என்ற வணிகர் வாழ்ந்து வந்தான். அவனுக்கு ஒரே மகன் அருண். ராமன் தனது குழந்தைக்கு அதிக செல்வம் சேர்த்துக் கொடுத்தான். ஆனால் நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக் கொடுக்க மறந்துவிட்டான். அருண் சுதந்திரமாக வளர்ந்தான். அவனுக்கு பணம் இருந்ததால் எந்த கடமையும் செய்யாமல் வீண் வாழ்வு நடத்தினான். இதைப் பார்த்த ராமன் கவலைப்பட்டான். ஒரு நாள் அவன், நான் என் மகனுக்கு பணம் கொடுத்தேன், ஆனால் நல்லொழுக்கம் கொடுக்கவில்லை. இது என் தவறு என்று உணர்ந்தான். அன்று முதல் ராமன் மகனை நேர்மையாகவும் பிறரை மதிக்கவும் கடமை உணர்வுடன் வாழவும் கற்றுக் கொடுத்தான். அடிக்கடி பணத்தை மட்டுமல்ல, நல்ல பண்புகளையும் சேர்த்துக்கொள். அதுதான் உன்னை சிறந்த மனிதராக உருவாக்கும் என்று அறிவுரை கூறினான். நாள்கள் கடந்து அருண் மாற்றமடைந்தான். அவன் நேர்மையான மனிதராக வளர்ந்து தந்தையின் வணிகத்தை நேர்மையாகவும் பெருமையாகவும் நடத்தினான். மக்கள் அனைவரும் ராமனுக்கு அருண் போன்ற நல்ல மகன் இருப்பது அவன் உண்மையான செல்வம் என்று கூறினர். இதை திருக்குறளில் திருவள்ளுவர் கூறுகிறார், மக்கட்பேறு பெற்றவன் அறிவுரைந்து அத்தம் நடத்தல் தலையூ. மகன் பிறந்தால் மட்டும் போதாது, அவனுக்கு நல்லொழுக்கம் கற்பிக்க வேண்டும். நல்ல வாரிசு மட்டுமே ஒரு குடும்பத்தின் உண்மையான பெருமை என்பதை ராமன் உணர்ந்தான். பணத்தை விட நல்ல பண்புகளே ஒருவருக்கு சுத்தமான செல்வம்.